தமிழக அரசியல் வரலாற்றிலேயே இது மாதிரி சண்டையெல்லாம் வந்து எப்பவுமே பார்த்துருக்க முடியாது. அது மாதிரி சண்டைகள்லாம் வந்து இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தில் பார்க்க முடியும் அப்படின்றது தான் இருக்குது. என்னடா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் ரொம்ப சில்லித்தனமாக பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு டிபார்ட்மெண்ட். ஒன்று வந்து டிராஃபிக் போலீஸு, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த போக்குவரத்து துறை. நாங்குநேரியில் ஒரு சம்பவம், டியூட்டிக்கு போகும்போது வந்து ஒரு காவல்துறை அதிகாரி அதிகாரி ஒரு காவல்துறை அதிகாரினே வச்சுப்போமே, அவர் வந்து டிக்கெட் எடுக்க சொன்னதுக்கு டிக்கெட் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. வாரண்ட் இருக்கா, வாரண்ட் இருந்தால் தானே உங்களை பஸ்ஸு ஃப்ரீ. அப்படி இருக்கும்போது வந்து நீங்கள் ஏன் டிக்கெட் எடுக்க மாட்டீங்க, நீங்கள் டிக்கெட் எடுத்தாகணும், டிரைவர் வண்டி ஓரம் போடு அப்படின்னு சொல்லி அந்த ஸ்ட்ரிக்டான கண்டக்டரை வந்து வண்டியை ஓரம் போட்டு விட்டாரு. அந்த ஒரு பிரச்சனை வந்து பெரிய ஒரு விவகாரத்தை ஏற்படுத்தியது. இது பிரச்சனைக்கு யாரா காரணம் அப்படின்னு பார்த்தா நம்ம பெரியவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. திட்டத்தை வந்து சொல்லியிருக்காங்க, பட் அது அமல்படுத்தலையாட்டங்குது. முதலமைச்சர் ஏற்கனவே அந்த சொன்ன காவலர்களுக்கு எல்லாருக்கும் அரசு பேருந்துல போக்குவரத்து இலவசம் அப்படின்னு ஏதோ வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அடப்பாவீங்களா, இவங்க கொடுத்த வாக்குறுதி நம்பியா நீங்களா பயணிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இவங்க கொடுத்த வாக்குறுதி என்னைக்கியா முழுசா நிறைவேற்றிருக்காங்க. இவங்க கொடுத்த ஒரு வாக்கு வாக்குறுதினால தான் வந்து இன்னைக்கு வந்து காவல்துறையா இல்லை போக்குவரத்து துறையா அப்படின்னு மிகப்பெரிய ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கு. காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஏப்பா எங்க ஆளுக்கே வந்து நீங்க டிக்கெட் எடுப்பீங்களா, டிக்கெட் கேட்பீங்களா அப்படின்னு சொல்லி பொசுக்குன்னு டிராஃபிக் போலீஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரோசம் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆ அங்கே வா, ஓரக்கட்டு ஓரக்கட்டு, என்ன ஹை ஸ்பீடாக இருக்குது, போடு ஃபைனை, இவ்வளோ பெரிய பில்லு ஏன் அங்கே நிறுத்திருக்க, நோ பார்க்கிங் போடு ஃபைனை, அது மாதிரி ஓவர் ஸ்பீடு ஏன் அதிகமாக சீட் ஏற்றிருக்க, ஏன் வந்து பஸ் ஸ்டாப்பில் நிற்கலை அப்படி இப்படின்னு சொல்லி ஆயிரத்தெட்டு காரணங்களை காட்டி இந்த போக்குவரத்து காவல்துறையினர் வந்து டிராஃபிக் போலீஸ் வந்து இந்த எல்லா கவர்மெண்ட் பஸ்ஸுக்கும் வந்து ஃபைனாக போட்டு விட்டுட்டு இருக்காங்க. எப்போ அங்கங்கே ஓடுறதே ஒரு சில நல்ல பஸ் தான் ஓடிட்டு இருக்கு, மற்றதெல்லாம் ஓட்ட உடச்சல்னு தான் ஓடிட்டு இருக்கு. இதையும் இப்படி பண்ணீங்கன்னா எப்படிப்பா அப்படின்ற மாதிரி மிக கடுமையான மன உளைச்சல் இருக்காங்களாம்மா இந்த போக்குவரத்து துறை. காவல்துறையை வந்து எங்களை இன்சல்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி இவங்களும் ஒரு பக்கம் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கு பயங்கரமான சண்டை முட்டிட்டு இருக்கு. ஏப்பா இந்த முதலமைச்சர்னு ஒருத்தர் எங்கே தான் இருக்காரு, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. இந்த பொம்மை அப்படின்ற பேர் மிக சரியாக தான் வச்சிருக்காரோ எடப்பாடியார் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கோணத்தை வந்து யோசிக்க தோணுதா இல்லையா? இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, என்னையா பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இருப்பாரு போல. என்னையா இது, இவங்க ஒரு பக்கம் சண்டை போடுறாங்க, இவங்க ஒரு பக்கம் சண்டை போடுறாங்க. குறிப்பாக வந்து இந்த காவல்துறை அப்படின்றது முதலமைச்சருடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துறை. அந்த துறையும் போக்குவரத்து துறையும் வந்து இப்படி டைரக்டாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்படி ஒரு விதத்தில் வந்து பொதுமக்களுக்கு வந்து இது நல்லதுதான். ஏப்பா இப்போதான்டா அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை செய்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு பக்கத்துல இருந்து பார்க்கும்போது இருக்கு. இவ்வளோ நாள் சும்மா இருந்தீங்களாடா, ஏன் இந்த கவர்மெண்ட் பஸ்ஸுக்கெல்லாம் ஃபைன் போட மாட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்போதான் வந்து ஒரு பக்கம் பார்க்கும்போது இந்த போக்குவரத்து காவல்துறையெல்லாம் மிகச்சரியா வேலையை செய்கிறாங்கயா அப்படின்னு ஒரு பக்கம் சந்தோஷமும் பட்டுக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து எப்படியா அடிச்சு போங்க நமக்கு என்ன அப்படின்ற மாதிரியும் இருந்துக்கலாம். ஆக மொத்தத்தில் முதலமைச்சர் இது மாதிரி அவன ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு அவரு பாட்டு கண்டுக்காம இருக்காரு. எந்த அளவுக்கு வந்து இந்த ஒரு நாட்டில் என்ன பிரச்சனை நடக்குதுன்னே தெரியாமல் இருக்காரு அப்படின்னா அவர் பொம்மை தானே, மிகவும் பொருத்தமான பேர் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, ஏதோ முடிச்சுக்கிறப்போ நான் சிஸ்பா.